வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
நம்மை ஆளக்கூடிய தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற வரிசையில நாம பார்க்க வேண்டிய அடுத்த தலைவர் யாருன்னா நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் அக்கா வந்து என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுனால அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல மதுரையில தாங்க இவர் பிறந்திருக்காங்க. இவர் வந்து எம்ஏ எக்கனாமிக் முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த எம்ஏ எக்கனாமிக் எங்க முடிச்சிருக்காங்கன்னா சீதாலட்சுமி ராமேஸ் அப்படிங்கிற காலேஜ்ல, திருச்சியில இருக்கிற இந்த காலேஜ் தான் எம்ஏ எக்கனாமிக் முடிச்சிருக்காங்க. நியூ டெல்லியில் இருக்க நேரு ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில தான் இவங்க வந்து எம்ஃபில் எக்கனாமி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இந்திய அமைச்சகத்துல நிதித்துறையிலையும் கார்பரேட் ஆஃபீஸ் அப்படிங்கிற ரெண்டு துறையும் இவங்களுக்கு ஒதுக்கப்பட்டு இப்போ அதில் திறம்பட கையாண்டு வராங்க. இப்போ அவங்க ஏன் எலெக்ஷன்ல நிக்கல அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது அவங்கள்ட்ட காசு இல்லையாம். ஒரு நிதித்துறையில வேலை பார்த்துட்டு இவ்வளவு வருஷம் வந்து அரசு துறையில வேலை பார்த்துட்டு எலெக்ஷன்ல நிக்கிறதுக்காக காசு இல்லாத காரணத்தினால வந்து அவங்க வந்து எலெக்ஷன்ல நிக்கலன்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை நின்று ஜெயிச்சாங்கன்னா அது வேற கதையா இருந்திருக்கும். சரி இருங்க, அவங்க அப்படியே இருந்து போட்டு அது வேற பிரச்சனை. இது போல இன்னும் நிறைய தலைவர்களை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, என்ன தலைவர்கள் என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியுதுனால கமெண்ட்டை சொல்லுங்க, நான் உங்களுக்கு விளக்குறேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.